ஹாய் First Junction viewers, இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, madurai adheenam அவர்களை வந்து கொலை செய்ய திட்டமிட்டதா அவரே வந்து புகார் சொல்லியிருக்காரு. ஆனால் அதை சொன்னதை கூட மன்னிச்சிடலாம். பட் ஆனால் அவர் எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து ஒரு தொப்பி அணிந்த ஒரு தாடி அணிந்த ஒரு குரூப் வந்து தன்னை வந்து கொல்லப்பட்ட, அதாவது கொலை செய்ய திட்டமிட்டதா ஒரு பகிரங்க ஒரு குற்றச்சாட்டை தெரிவிச்சிருக்காரு. இந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் என்ன பேசினாரு அப்படின்றத நம்ம பார்த்துருவோம்.
நடுச்சுக்கிட்டு நடுவை வந்து Madurai யிலிருந்து காலையில் 5:30 மணிக்கு பூஜை முடிச்சுட்டு 6 மணிக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தோம்.
சரி,
உளுந்தூர்பேட்டையிலேருந்து இப்படி திரும்புகிற இடத்துல நாங்கள் வந்து கொஞ்சம் பேரடி கார்டுன்னு வச்சுருக்காங்க. அதை இடிச்சுக்கிட்டு நடுவை வந்து ஒரு இடி இடிச்சோன்னே நில குழஞ்சி போயிட்டோம். நான் அப்படி மயக்கமாக இருந்துச்சு. அப்புறம் இவர் தான் இது பார்க்கறதுக்குள்ள தொப்பி தாடி அவ்வளோதான் சொல்லு.
தொப்பி தாடி
வண்டிக்கு நம்பர் பிளேட் இல்லை.
நம்பர் பிளேட் இல்லை.
நம்பர் பிளேட்
இன்ன வரைக்கும் இந்த லோக்கல் லிமிட்ல கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகல. நம்ம இன்டிமேட் கொடுத்துருக்கோம்.
அதான் சொல்லிட்டேன்ல, தொப்பி தாடி.
சிசி கேமரா வச்சு அரசுக்கு தான் கண்டுபிடிக்கணும். சிசி கேமரா வச்சு அரசாங்கம் தான் கண்டுபிடிக்கணும்.
இல்லை, controversy, please don't create controversy sir, please sir, please don't create controversy sir.
ஆமாம், அவ்வளோதான் சொல்லி எதாவது சொல்லிட்டேன்ல. நீ எதானே கேட்டீங்க. எதான் சிறுபான்மையருக்கு சலுகை, சிறுபான்மையருக்கு தான் எங்களுக்கு வேணும், பெரும்பான்மையருக்கு ஓட்டு வேண்டாமா?
சிசிடிவினோடனே கான்ட்ரவர்சி அப்படின்ட்டானுங்க.
இல்ல, ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப ஃபார்ச்சுனர் கார் இருக்கு, அது வந்து ஒரு வலிமையான கார்.
என்ன கேள்வி? ஆமாம்
இந்த இடத்துல தான் தலைவர் வந்து மாட்டிக்கிட்டாரு. அதாவது ரிப்போர்ட்டர் வந்து கேட்குறாங்க, ஏங்க உங்களை வந்து கொலை செய்ய வந்து ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி தொப்பி தாடி வச்ச ஒரு குரூப்பே வந்து ட்ரை பண்ணாங்கன்னே வச்சுக்கோமே, நீங்கள் வச்சுருக்கிறது ஃபார்ச்சுனர் கார். ஃபார்ச்சுனர் கார் வந்து உங்களுக்கு பில்டு குவாலிட்டி தெரியும், அது வந்து கடுமையான ஒரு பில்டு குவாலிட்டி டேங்க் மாதிரி உள்ள காரு. அந்த காரை வந்து வச்சு அடிக்கணும் அப்படின்னா மினிமம் ஒரு லாரியாவது வேணும், அட்லீஸ்ட் ஒரு குட்டி யானையாவது வேணும். ஆனால் வந்து உங்களை வந்து மோதினவர் வந்து ஒரு சாதாரண ஒரு பலினோ மாருதியில், உங்களுக்கு தெரியும் மாருதி காரோட குவாலிட்டியை பற்றி தெரியும், கிராஷ் டெஸ்ட்லாம் பார்த்துருப்பீங்க. இருக்கிறதுலே ஸ்டார் கம்மியாக உள்ள கார்ஸ் வந்து மாருதி கார்ஸ் தான். அந்த காரை வச்சு உங்களை எதுக்குங்க சதி போட்டு கொல்லணும் அப்படின்னு கேட்டதுக்கு வந்து அவருக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரில. டக்குன்னு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்காங்க இவங்க, ஏதாவது இப்படி தான் ஒன்றுனா ரெண்டுன்னு சொல்லிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மலிப்பிட்டு போகிறாரு. அதையும் கேளுங்க.
மாருதியில வந்து ஃபார்ச்சுனர் கார் இருக்கு, அது வந்து ஒரு வலிமையான கார்.
கேள்வி. ஆமாம்,
மாருதியில வந்து இல்ல
அதனாலதான் தப்பிச்சோம்.
ஐயோ எந்த வேகம் வேகம்
மாருதி வச்சு அதை இடிக்கணும்னா அதுக்காக.
வேகம் அந்த அளவுக்கு
டிபார்ட்மெண்ட்லேயே அப்படி தான் பார்க்குறாங்க, டிபார்ட்மெண்ட்லேயே அப்படி தான் வராங்க.
ஐயா நீங்க இருக்கீங்களே ஒண்ணுன்னா ரெண்டு இதெல்லாம்
ஒரு விபத்து அப்படி நாட்டிலே முதல்ல,
ஒன்றுனா ரெண்டுன்னு பேசுவார்
வேற மாதிரி பேசிக்கிட்டு
அதனால
இப்படி பேசுவார்,
இருக்குது.
வேணாம், நான் பார்த்துக்கலாம்.
இப்படி சொல்லிட்டு போயிட்டாரா? ஆக்சுவலாக உண்மையாக என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். இப்போ இவர் பேசினதுக்கான முக்கிய நிகழ்வு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, உளுந்தூர்பேட்டையில் ஒரு 4 வழி சாலை இருக்குது டோல்கேட்டுக்கு அடுத்து. அதில் ஒரு பேரிகேடு வந்து லெஃப்ட் சைடில் வச்சுருப்பாங்க, இன்னொரு சைடு வந்து 4 சைடுமே பேரிகேடு வச்சுருக்காங்க. 2 சைடில் வந்து 2 பேரிகேடு வச்சுருக்காங்க, ஒரு சைடில் ஒரு பேரிகேடு. ஏன்னா வந்து ஸ்பீட் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக பேரிகேடு வைப்பாங்கல்ல. இப்போ இந்த 2 பேரிகேடு வச்ச இடத்துல வந்து அந்த தொப்பி தாடி வச்ச பலினோ கார் ஒன்று வருது. அதாவது அவர் சொன்ன அடிப்படையில் சொல்கிறார், மத சார்ந்து சொல்கிறாரு. அந்த கார் வருது, அந்த காரும் வேகமாக தான் வருது. ஆனால் அவர் கவனிச்சுக்கிட்டு வர்றாரு. ஆனால் நம்ம madurai adheenam வந்த கார் வந்து எந்த ஒரு பேரிகார்டையும் ஃபாலோ பண்ணாமல் செம்ம ஸ்பீடில் வந்து அந்த காரை மோதுது. மோதிட்டு நிற்காமல் போயிருச்சு அப்படின்னு சொன்னாங்கல்ல பலினோ கார். பலினோ கார் நிற்கிது. இன்னொன்று நம்பர் பிளேட் இல்லைன்னு சொன்னாங்கல்ல, அந்த காரில் நம்பர் பிளேட்டும் இருக்குது. இது வந்து அவங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்தாங்களா பார்க்கலையா அப்படின்லாம் தெரில. பொத்தாம் பொதுவாக தனக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ஒரு மதசாயம் பூசி ஒரு madurai adheenam உள்ள ஒரு பெரிய பொறுப்புள்ள உள்ள நபர் வந்து இப்படி சொல்லலாமா? ஏன்னா madurai adheenam அப்படின்றது வந்து ஒரு மரியாதைக்குரிய ஒரு பொறுப்பு. இப்போ வந்து கிறிஸ்டின்ஸில் வந்து இந்த போப்பாண்டவர்னு சொல்கிறாங்கல்ல, அந்த உலகத்துக்கெல்லாம் ஒரு ஃபாதர்ஸ்க்கெல்லாம் ஒரு ஃபாதர் அவர் வந்து இருக்கார் அப்படின்னா அவருக்கு ஒரு பொறுப்பு இருக்கும். அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை பற்றி பேசக்கூடாது, இல்லை ஒரு குறிப்பிட்ட ஒரு வெறுப்பு உணர்வை தூண்டக்கூடாது. இவரும் அந்த ஒரு கேட்டகரியில், ஒரு ஸ்மால் கேட்டகரியில் ஒரு தமிழ்நாட்டில் madurai adheenam வந்து இருக்கார். அதே மாதிரி தான் முஸ்லீம்ஸ்லேயும் கிறிஸ்டின், முஸ்லீம்ஸ், ஹிந்துஸ்லாம் இந்த பிஜேபி வந்ததுக்கப்புறம் தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. தமிழ்நாட்டிலையும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் ஆனால் இப்படி பேசுவாருன்னு நிச்சயமாக யாருமே எதிர்பார்க்கல. ஒருவேளை அப்படியே நடந்திருந்தா கூட இவர் என்ன பண்ணியிருக்கணும், உடனே போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். ரிப்போர்ட்டர்ஸை தான் கேட்குறாங்க, நீங்கள் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா? நான் சிவபெருமான்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாரு. அவர் டிரைவர் சொல்கிறாரு, அந்த தொப்பி தாடி வச்ச ஒரு யோக்கியமானவர் இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும், காரை நிப்பாட்டிட்டு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறாரு. அப்படி பார்த்தா நீங்களும் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும்ல. இன்னும் சொல்லப்போனால் அந்த தொப்பி தாடி வச்சவர் வந்து காரை நிப்பாட்டி இறங்கி வராரு. இதெல்லாம் அந்த ஃபுட்டேஜ் பார்த்தாங்களா பார்க்கலையான்னு தெரில. ஆனால் நம்ம தமிழ்நாடு காவல்துறை இருக்காங்கல்ல, அவங்க சும்மாவே கோடு போட்டால் ரோடு போட்டுருவாங்க. அவங்க நீட்டாக ஃபுட்டேஜ் எடுத்தாங்க, எங்கே இருந்து எடுத்தாங்கன்னு தெரில. இதை பார்த்தோன்னே சரியான ஷாக்கு madurai ஆதீனத்துக்கு. அந்த ஃபுட்டேஜை பார்த்துருவோமா? இங்கே பாருங்கள், இதுதான் அந்த ஃபுட்டேஜு. இந்த ஃபுட்டேஜை பார்த்தீங்கன்னாவே தெரியும், கார் வருதா பலினோ காரு, நம்ம ஆதீனத்தோட ஃபார்ச்சுனர் காரு அப்படி சீறி பாஞ்சிட்டு இடிச்சிட்டு போகுது. ஆதீனத்தோட கார் நின்றுச்சா? இப்போ அந்த பலினோ கார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவரோட காரில் அடிபட்டுருச்சா அப்படின்னு இறங்கி வந்து பார்க்குறாரு. பாருங்க, இறங்குறாரா? அவர் சொன்ன மாதிரி தொப்பி தாடி வச்சிருக்காரு அவர். காரில் இருந்தால் அது மதத்தெல்லாம் வச்சு பார்க்க முடியாது, ஆக்சிடென்ட் யாருக்கு வேணால் நடக்கலாம். இப்போ அந்த கார் வந்து ஓரம் கட்டுறாங்க. இன்னொரு சொல்ல போனால் நம்பர் பிளேட்டு இருக்குது அந்த காரில், பலினோ காரில் நம்பர் பிளேட் இருக்குது, நீங்கள் பார்த்தாவே தெரியும். இறங்கி அவர் காரை பார்க்குறாரு. ஆதீனம் அவர்களுடைய காரில் இருந்த டிரைவர் இறங்கி வராரு. இறங்கி வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பேசினாங்கன்னு தெரில, என்ன வாக்குவாதம் நடந்துச்சு தெரில. இந்த இடத்துல தவறு அப்படின்றது ரெண்டு பேர் மேலேயும் இருக்குது. பேரிகார்டு அப்படின்றத 4 வழிச்சாலையில் வைக்கிறாங்க அப்படின்னா ஸ்லோ பண்ணி வரணும்னு தான் அர்த்தம்.
ஸ்லோ பண்ணாமல் வந்த தொப்பி தாடி வச்சவர் மேலேயும் தப்பு. இதில் தொப்பி தாடின்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை, பலினோ காரை ஓட்டிட்டு வந்தவர் மேலே தப்பு. அது மதத்தெல்லாம் சொல்ல தேவையில்லை. அதே மாதிரி madurai adheenam அவர்களுடைய டிரைவர் மேலேயும் தப்பு. பேரிகார்டு இருக்குல்ல, அவர் தான் முட்டாள்தனமாக வராரு அப்படின்னா நீங்கள் பொறுப்பில் இருக்கீங்கல்ல, உள்ள ஆதீனம் இருக்கார்ல, அவரை எவ்வளோ பாதுகாப்பாக கூப்பிட்டு வரணும். நீங்கள் வந்து பேரிகார்டு ரெண்டு பேரிகார்டையும் தாண்டி இப்படி இப்படி வளைச்சு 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 போய் பலினோ காரை இடிச்சிருக்கீங்க. பலினோ காரை இடித்தா யாருக்கு பாதிப்பு? பலினோ காருக்கா ஃபார்ச்சுனர் காருக்கா? அந்த பலினோ கார் தான் அடிபட்டு இப்போ ஓரமாக நிற்கிது. இப்போ இதில் வந்து madurai adheenam பேசுனது தான் வந்து ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செயலாக பார்க்கப்படுது. என்ன அப்படின்னா வந்து இது வந்து திட்டமிட்ட சதி, தன்னை வந்து பிளான் பண்ணி ஃபாலோ பண்ணி இதை வந்து பிளான் பண்ணி கொலை செய்யப்பட்ட திட்டமிட்டல தான் அவர் பேசியிருக்காரு. அவர் பேசினது இன்னொரு வாட்டி கேட்போமா? பேச பேச வெறியாக வருது பார்க்க பார்க்க, இருந்தாலும் இன்னொரு வாட்டி போடுறேன்.
இருந்தோம். 6 மணிக்கு கிளம்பி வந்துக்கிட்டு மதுரையிலிருந்து காலையில் 5:30 மணிக்கு பூஜை முடிச்சுட்டு 6 மணிக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தோம். உளுந்தூர்பேட்டையிலேருந்து இப்படி திரும்புகிற இடத்துல நாங்கள் வந்து கொஞ்சம் பேரடி கார்டுன்னு வச்சுருக்காங்க. அதை இடிச்சுக்கிட்டு நடுவை வந்து ஒரு இடி இடிச்சோன்னே நில குழஞ்சி போயிட்டோம். நான் அப்படி மயக்கமாக செஞ்சேன். அப்புறம் இவர் தான் இது பார்க்கறதுக்குள்ள தொப்பி தாடி
இதை ஏங்க சொல்கிறீங்க? ஆக்சிடெண்ட் நடந்தால் தொப்பி தாடி, சரி, உங்கள் பொறுப்பில் இதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. அடுத்து
புரிஞ்சு
அவ்வளோதான் சொல்லு.
வண்டிக்கு நம்பர் பிளேட் இல்லை.
நம்பர் பிளேட் இல்லை.
நம்பர் பிளேட் இல்லையா? ஃபுட்டேஜில் அழகாக நம்பர் பிளேட் இருக்குது.
இன்ன வரைக்கும் அந்த லோக்கல் லிமிட்ல கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் ஆகல. நம்ம இன்டிமேட் கொடுத்துருக்கோம்.
அதான் சொல்லிட்டேன்ல, தொப்பி தாடி.
சிசி கேமரா வச்சு அரசுக்கு தான் கண்டுபிடிக்கணும்.
3 தடவை சொல்கிறேன் இந்த வேர்டை.
சிசி கேமரா வச்சு அரசாங்கம் தான் கண்டுபிடிக்கணும்.
இல்லை, controversy, please don't create controversy sir, please sir, please don't create
ஆமாம், அவ்வளோதான் சொல்லி எந்த
நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்களா, சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்தீங்களான்னு கேட்டேன்னு don't create கான்ட்ரவர்சியா, கான்ட்ரவர்சியே கிரியேட் பண்ணாதீங்க. தொப்பி தாடி அப்படின்னு சொல்கிறது கான்ட்ரவர்சி கிடையாது. ஆனால் சிசிடிவி ஃபுட்டேஜ் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்களா, லீகலாக பேசுனா கான்ட்ரவர்சி அது.
சொல்லிட்டேன்ல, நீ எதானே கேட்டீங்க.
controversy sir.
எதான் சிறுபான்மையினருக்கு சலுகை, சிறுபான்மையினருக்கு
அடுத்த மெயின் டாபிக் போயிட்டார். சிறுபான்மையினருக்கு சலுகை, சிறுபான்மையினருக்கு சலுகை. ஏங்க அவங்கள சிறுபான்மையினர்னு வச்சிருக்கிறது வந்து மக்கள் தொகை கம்மியாக இருக்குது, அவங்க முன்னேறணும் அப்படின்றதுக்கு தான் சலுகையே வச்சுருக்காங்க. நீங்கள் பெரும்பான்மையை ஓட்டு வேணாமா அப்படின்னா என்னங்க இது? ஓட்டுக்காக மக்கள் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து இப்போ பணத்துக்காகவும் ஓட்டுக்காகவும் தான் அந்த பொறுப்பில் இருக்கீங்களா, இல்லை மக்கள் சேவை பண்ண இருக்கீங்களா?
எங்களுக்கு வேணும், பெரும்பான்மையினர் ஓட்டு வேண்டாமா?
இல்ல, ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப ஃபார்ச்சுனர் கார் இருக்கு, அது வந்து ஒரு வலிமையான கார்.
என்ன கேள்வி? ஆமாம்,
மாருதியில வந்து இல்ல
அதனாலதான் தப்பிச்சோம்.
ஆஹா உஷாராயிட்டாங்க, வண்டியை கிளப்பு வண்டியை கிளப்புன்னு கிளம்பிட்டாப்புல.
ஐயோ, எந்த வேகம் வேகம்.
டிபார்ட்மெண்ட்டே அப்படி தான் பார்க்குறாங்க.
ஐயா நீங்க இருக்கீங்களே ஒண்ணுன்னா ரெண்டு
டிபார்ட்மெண்ட்டே அப்படி தான் பார்க்குறாங்க. ஒரு விபத்து அது அப்படின்னு நாட்டுக்கு முதல்ல.
ஒன்றுன்னா ரெண்டுன்னு பேசுவோம்
இதெல்லாம் வேற மாதிரி பேசிக்கிட்டு
அதனால வேணாம், நம்ம பார்த்துக்கலாம்.
ரிப்போர்ட்ரு.
madurai.
அந்த பயம் இருக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவே பண்ண ஆரம்பித்தோம். ஆக்சுவலாக வந்து madurai ஆதீனத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மரியாதை வந்து கொடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு. இன்னும் சொல்லப்போனால் பழைய ஆதீனம் அவர்கள் இருந்தார், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பழைய ஆதீனம் அவர்கள், அவர் வந்து உண்மையாக சொல்கிறேன், அவருடைய பேட்டிகள் பேச்சுகள் எல்லாம் பார்த்துருக்கேன். ஒரு இடத்துல கூட தன்னுடைய மதத்தை பற்றியோ அடுத்த மதத்தை பற்றியோ இழிவாவோ அடுத்தவங்க மனது கஷ்டப்படுற மாதிரியோ பேசி நான் பார்த்ததில்லை. ஆனால் இவரோட இன்டர்வியூஸ்லாம் ரீசெண்டாக தான் பார்த்தேன். இன்டர்வியூஸ் ஒரு பேச்செல்லாம் ஒரு மதத்தை அடுத்த மதத்தை தாக்கியோ இல்லை தன்னுடைய மதத்தை வந்து ஏதோ வந்து இழிவுபடுத்தி தமிழ்நாடு அரசு பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரியோ இல்லை வந்து தங்களை வந்து ஏதோ வந்து ஒரு ஒடுக்குமுறை பண்ணுற மாதிரியோ இவர் பேசிக்கிட்டே இருக்கார். ஒரு madurai ஆதீனத்தோட ஒரு பொறுப்பு என்ன அப்படின்னா, நான் முன்னாடியே சொல்லிட்டேன், ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க மதத்தை வச்சு பண்ணக்கூடாது. இது மத ரிலேட்டடாக தான் இருக்கார். ஆனால் அந்த மதத்தை நம்ம தல அஜித் கூட சொன்னால, ஒருத்தவரை வாழ்த்துறதுக்காக இன்னொருத்தவரை அசிங்கப்படுத்தாதீங்க அப்படின்னு. உங்களை வந்து ஒரு கார் இடிக்குது அப்படின்னா அது உங்கள் மேலேயும் தப்பு இருக்குது, உங்கள் மேலே தான் முக்கிய தப்பு. ஃபார்ச்சுனர் கார் வச்சுருக்கீங்க, உள்ள ஒரு ஆதீனம் இருக்கார். அந்த டிரைவர் என்ன பண்ணியிருக்கணும், வயசானவர் தானே அவர் ஆதீனம், அந்த டிரைவர் மெதுவாக போயிருக்கணும். அந்த டிரைவர் மேலே உள்ள தப்பை மறைக்கிறதுக்காக ஆதீனத்தை டிரைவர் ஏமாத்தினாரா இல்லை டிரைவர் வந்து ஆதீனத்திட்ட போய் சொன்னாரான்னு தெரில. ஆனால் இதை வச்சு ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ணலாம் அப்படின்னு இந்த வீடியோ பேசினதில் தொக்கா ஆதீனம் அவர்கள் இப்போ மாட்டிக்கிட்டார். இப்போ இதோட கருத்தை நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா இந்த சமீப காலமாக வந்து இந்த RSS சங்கிகள் வந்து இந்த மத சார்ந்து எதையாவது ஒன்று கிளப்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தொப்பி தாடி இதெல்லாம் என்ன பேச்சு இது? உள்ள ஒரு ஃபாதர் இருந்திருந்தால் என்ன சொல்லியிருப்பீங்க? அந்த வேறு ஏதாவது ரிலேட்டடாக சொல்லியிருப்பீங்களா? இல்லை ஒரு சாமியாரே உள்ளே இருந்தாருன்னா என்ன சொல்லியிருப்பீங்க? அதை வந்து இப்படி சொல்லியிருப்பீங்களா? இந்த மாதிரி என்ன மாதிரியே ஒரு சாமியார் வந்து என்னை கொலை பண்ண திட்டம் போட்டார் அப்படின்னு சொல்லியிருப்பீங்களா? ஆக்சிடெண்ட்டாக பார்க்கணும். இது ஆக்சிடெண்ட்டே கிடையாது. நீங்களாக உங்கள் கவனக்குறைவால் நடந்த இது வந்து ஒரு திட்டமிட்டெல்லாம் கிடையாது. இது ஒரு ஆக்சிடென்ட் தான் ஆக்சுவலாக. இது வந்து திட்டமிட்ட ஆக்சிடென்ட். அவர் சொன்ன மாதிரி திட்டமிட்ட ஆக்சிடென்ட் இல்லை, இது ஒரு நார்மல் ஆக்சிடென்ட். இந்த நார்மல் ஆக்சிடெண்ட்டாக நார்மல் ஆக்சிடெண்ட்டாக கடந்து போகலாம். இன்னும் சொல்லப்போனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து சொல்லியிருக்காங்களாம், தலைவனுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு ஏதாவது பாதுகாப்பு வேணும்னா உங்கள் ஜிட்ட சொன்னால் கொடுத்துட போகிறாரு. எதுக்கு இந்த ட்ராமாலாம்? இதை பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் samjawahar. நன்றி, வணக்கம், பாய்.